Chutty Kids Music.
ஒரு காலத்தில் நம் எல்லோருக்கும் பிடித்த விநாயகருக்கு ஒரு பெரிய பலவீனம் இருந்தது. அது என்ன தெரியுமா? இனிப்புகள். யார் இனிப்பு கொடுத்தாலும் அவர் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார். ஒரு நாள் அவரது பக்தர் ஒருவர் நிறைய இனிப்புகளை கொண்டு வந்தார். விநாயகரும் மகிழ்ச்சியாக எல்லாவற்றையும் சாப்பிட்டார். சாப்பிட்டு முடித்ததும் அவருடைய வயிறு பானையைப் போல வட்டமாகிவிட்டது. இரவு வந்ததும் மீதி இருந்த இனிப்புகளை இடுப்பில் கட்டிக்கொண்டு அவர் நடக்க ஆரம்பித்தார். ஆனால் அதிகமாகச் சாப்பிட்டதால் அவரால் சரியாக நடக்க முடியவில்லை. தடுமாறி கீழே விழுந்து விட்டார். இடுப்பில் இருந்த இனிப்புகள் எல்லாம் சிதறி அவர் அணிந்திருந்த ஆடை கூட கிழிந்து விட்டது. அப்போது வானத்தில் இருந்த சந்திரன் இதையெல்லாம் பார்த்து விட்டான். அந்த நாட்களில் சந்திரன் எப்போதும் முழு நிலவாக மிகவும் அழகாக இருந்தான். அவனுக்கு தன் அழகின் மீது கொஞ்சம் கர்வம் அதிகம். பிள்ளையார் விழுந்ததை பார்த்ததும் அவர் பெரிய தொந்தியையும் யானை முகத்தையும் கண்டு விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தான். சந்திரன் தன்னை கேலி செய்வதை பார்த்ததும் விநாயகருக்கு கோபம் வந்தது. சந்திரா, உனக்கு உன் அழகின் மீது கர்வம் அல்லவா? அதனால் இனி உன்னை யாரும் வானத்தில் பார்க்க முடியாது என்று கோபத்துடன் சாபம் கொடுத்தான். சாபம் கொடுத்ததும் சந்திரனின் ஒளி குறைந்து அவனை யாரும் பார்க்க முடியவில்லை. தன் தவறை உணர்ந்த சந்திரன் பயந்து போய் விநாயகர் காலில் விழுந்து, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கெஞ்சினான். விநாயகர் மனம் இறங்கி, நான் கொடுத்த சாபத்தை முழுமையாக திரும்பப் பெற முடியாது. ஆனால் நான் அதை சிறிது குறைப்பேன் என்றார். எப்படி என்று சந்திரன் பயத்துடன் கேட்டான். இனிமேல் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து ஒரு நாள் முழுவதும் வானத்தில் இல்லாமல் போவாய். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முழு நிலவாக மீண்டும் பிரகாசிப்பாய் என்று விநாயகர் கூறினார். இதை கேட்ட சந்திரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். ஆனால் விநாயகர் இன்னும் ஒரு சாபத்தை கூறினார். சந்திரனே, நீ என்னை பார்த்துச் சிரித்தது சதுர்த்தி நாளில்தான். அதனால் அந்த நாளில் உன்னை பார்ப்பவர்களுக்கு எல்லாம் சில சிறிய பிரச்சனைகள் வரும் என்றார். இதனால்தான் இன்றும் சதுர்த்தி நாளில் நாம் நிலாவை பார்க்கக்கூடாது என்று சொல்கிறோம். இந்த கதையிலிருந்து நாம் ஒருவரை பார்த்து சிரிக்கவோ கேலி செய்யவோ கூடாது என்பதை தெரிந்து கொள்ளலாம்.